செல்வம் பெருக குபேர மந்திரங்கள் நூற்றி எட்டு குபேரர் போற்றி கோடீஸ்வர வாழ்வு தரும் மந்திரம் மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வத்திற்கு அதிபதியான குபேரர் திருப்பதி ஏழுமலையானிக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு செல்வத்திற்குரிய அதி தேவதையாக விளங்குகிறார் செல்வ வளம் பெருகுவதற்கும் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் உகந்த நாட்களான அட்சய திருதியை வெள்ளிக்கிழமை உள்ளிட்ட நாட்களில் குபேரரை அல்லது லக்ஷ்மியுடன் இருக்கும் லக்ஷ்மி குபேரரை வழிபட்டால் வாழ்வில் என்றும் குறையாத செல்வத்தை பெற முடியும் அழகாபுரி அரசே போற்றி ஆனந்தம் தரும் அருளே போற்றி இன்பவளம் அழிப்பாய் போற்றி ஈடில்லா பெருந்தகையே போற்றி உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி ஊக்கம் அழிப்பவனே போற்றி எளியோனுக்கு அருள்பவனே போற்றி ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி ஐஸ்வர்யம் அழிப்பவனே போற்றி ஒன்ப ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி ஓங்கார பக்தனே போற்றி கருத்தில் நிறைந்தவனே போற்றி கனக ராஜனே போற்றி கனக ரத்தினமே போற்றி காசமாலை மாலை அணிந்தவனே போற்றி கிண்ணறர்கள் தலைவனே போற்றி கீர்த்தி அளிப்பவனே போற்றி கீரி பிள்ளை பிரியனே போற்றி குருவார பிரியனே போற்றி குணம் தரும் குபேரா போற்றி குறை தீர்க்கும் குபேரா போற்றி கும்பத்தில் உறைபவனே போற்றி குண்டலம் அணிந்தவனே போற்றி குபேர லோக நாயகனே போற்றி குன்றாத நிதி அழிப்பாய் போற்றி கேடதனை நீக்கிடுவாய் போற்றி கேட்டவரம் அழிப்பவனே போற்றி கோடி நிதி அளிப்பவனே போற்றி சங்க நிதியை பெற்றவனே போற்றி சங்கரர் தோழனே போற்றி சங்கடங்கள் தீர்ப்பவனை போற்றி சமயத்தில் அருள்பவனே போற்றி சத்திய சொரூபனே போற்றி சாந்த சொரூபனே போற்றி சித்திரலேகா பிரியனே போற்றி சித்திரலேகா மணாலனே போற்றி சிந்தையில் உரைபவனே போற்றி சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி சீக்கிரம் தனம் அழிப்பாய் போற்றி பூஜை பிரியனே போற்றி நாயகனே போற்றி பிரியனே போற்றி போற்றி பக்தனே சுந்தரர் சுந்தர நாயகனே போற்றி சூர்பனகா சகோதரனே போற்றி செந்தாமரை பிரியனே போற்றி செல்வவளம் அழிப்பவனே போற்றி செம்மையான வாழ்வழிப்பாய் போற்றி சொர்ணவளம் அழிப்பவனே போற்றி சொக்கநாதர் பிரியனே போற்றி சௌந்தர்ய ராஜனை போற்றி ஞான குபேரனே போற்றி தனம் அளிக்கும் தயாபரா போற்றி தானிய லக்ஷ்மியை வணங்குபவனே போற்றி திகட்டாமல் அழித்திடுவாய் போற்றி திருவிழி அழகனே போற்றி திருவுரு அழகனே போற்றி திருவிளக்கில் உறைவாய் போற்றி திருநீறு அணிபவனே போற்றி தீயவை அகற்றுவாய் போற்றி துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி தூயமனம் படைத்தவனே போற்றி தென்னாட்டில குடிகொண்டாய் போற்றி தேவராஜனே போற்றி பதுமனிதி பெற்றவனே போற்றி பரவச நாயகனே போற்றி பச்சை நிற பிரியனே போற்றி பௌர்ணமி நாயகனே போற்றி புண்ணிய ஆத்மனே போற்றி புண்ணியம் அழிப்பவனே போற்றி புண்ணிய புத்திரனை போற்றி பொன்னிற முடையோனே போற்றி பொன்னகை அணிபவனே போற்றி புன்னகை அரசே போற்றி பொறுமை கொடுப்பவனே போற்றி போகம்பல அழிப்பவனே போற்றி மங்கள முடையவனே போற்றி மங்களம் அழிப்பவனே போற்றி மங்களத்தில் உறைவாய் போற்றி மீன லக்னத்தில் உதித்தாய்ப் போற்றி முத்துமாலை அணிபவனே போற்றி மோகன நாயகனே போற்றி வறுமை தீர்ப்பவனே போற்றி வரம்பல அருள்பவனே போற்றி விஜயம் தரும் விவேகனை போற்றி வேதம் போற்றும் வித்தகா போற்றி வைரமாலை அணிபவனை போற்றி வைகுண்டவாச பிரியனை போற்றி நடராஜர் பிரியனை போற்றி நவதானியம் அளிப்பவனே போற்றி நவரத்ன பிரியனே போற்றி நித்தியம் நிதி போற்றி நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி தந்திடுவாய் போற்றி ராவணன் சோதரனே போற்றி வடதிசை அதிபதியே போற்றி ரிஷிப் புத்திரனே போற்றி ருத்திரப் பிரியனே போற்றி இருள் நீக்கும் இன்பனே போற்றி வெண்குதிரை வாகனனே போற்றி கைலாய பிரியனே போற்றி மனம் விரும்பும் மன்னவனே போற்றி மணிமகுடம் தரித்தவனே போற்றி மாட்சி பொருளோனே போற்றி யந்திரத்தில் உறைந்தவனே போற்றி யௌவன நாயகனே போற்றி வல்லமை பெற்றவனே போற்றி ரத்தின மங்களத்தில் உறைந்தானே போற்றி குபேரா போற்றி போற்றி